கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை மருதமலை. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் வார விடுமுறை என்பதாலும் கூட்ட நெரிசல் சற்று அதிகமாகவே இருந்தது. நாம் இன்னும் செஞ்சேரிமலை, சென்னிமலை எல்லாம் செல்லலாம் என்று திட்டமிட்டு இருப்பதால் நடந்து ஏறாமல் இருசக்கர வாகனத்திலேயே மேலே ஏறலாம் என்று முடிவு செய்துவிட்டு ஒரு அரை மணி நேரம் இங்கேயே காத்திருந்தோம். அதன் பிறகு திறந்து விட்டார்கள். நாம் மேலேற துவங்கினோம். நல்ல கூட்ட நெரிசல். மலை பேருந்துகளும் பக்தர்களை இடைவிடாமல் கீழேயும் மேலேயும் ஏற்றி கொண்டிருந்தன. வாகன வழியில் சில பக்தர்கள் நடந்திறங்கிக் கொண்டிருந்தார்கள். படிக்கட்டுகளில் வெகுவாக கூட்டம். அடிவாரத்திலிருந்தேயே வரிசை நின்று ஏறுமாறு இருந்தது. மலைக்கோயிலை நாம் அடைந்து விட்டோம். மேகம் மூடிய மலைச்சிகரங்களுக்கு நடுவில் கோயில் மிகவும் அழகாய் தரிசனம் தந்தது. இங்கே வாகனங்கள் நிறுத்த இடமே இல்லை. ஒரு இடத்தை கண்டுபிடித்து நிறுத்திவிட்டு நாம் மேலே சென்றோம். முதலில் இங்கேதான் முடிக்காணிக்கை செய்யும் இடம் இருந்தது. தற்பொழுது இங்கே மருத்துவ உதவி மையம் ஒன்று நிறுவியிருக்கிறார்கள். மிகவும் நல்ல விஷயம். முடிக்காணிக்கை செய்யும் இடம் அடிவாரத்தில் அமைந்திருக்கிறது. இங்கேதான் ஆதி ம மருதாச்சலனாரின் சந்நிதி இருக்கிறது. அவரை வணங்கிவிட்டு நாம் மேலேறி சென்றோம். மேலேறி சென்றபோது நல்ல நீ மிக நீண்ட வரிசை. எப்படியும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நாம் வரிசையில் நிற்க வேண்டும் என்று எண்ணினோம். வரிசை நகர்ந்து கொண்டே இருந்தது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களையும் போல் இங்கேயும் திருப்பணிகள் நடந்து கொண்டிருந்தன. அந்த அரச மரத்தடியில் ஒரு விநாயகர் இருந்தார். தற்பொழுது அந்த விநாயகரையும் காணவில்லை. அரச மரத்தையும் வெட்டியிருக்கிறார்கள். மருதாச்சல சாமியை, முருகனை தரிசித்துவிட்டு வெளியே வந்தோம். இங்கேதான் பழைய அன்னதான கூடம் இருந்தது. தற்பொழுது அதை இடித்து விட்டிருக்கிறார்கள். பாம்பாட்டி சித்தர் குகைக்கு செல்லும் வழி. இங்கேயும் மிக நல்ல கூட்டம். சித்தரின் ஜீவசமாதி தென்காசியில் இருப்பதாக சொல்கிறார்கள். சித்தரை வணங்கிவிட்டு சிறிது நேரம் தியானம் செய்துவிட்டு மேலே வந்தோம். இந்த கோயில் இங்கு அமைவதற்கு அந்த சித்தர் மிக முக்கிய காரணம். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலை தற்பொழுது இந்து அறநிலைத்துறையினர் நன்றாக பராமரித்திருக்கிறார்கள். புனரமைப்பு பணிகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. புதிதாக கட்டப்பட்ட அன்னதான கூடம். இங்கு மூன்று வேளையும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இலவசமாக பிரசாதமும் வழங்கப்படுகிறது. மேலே பணம் கொடுத்து வாங்கும் புளியோதரையை விட இங்கு வழங்கப்படும் பிரசாதம் மிகவும் சுவையாகவே இருந்தது. முடிக்காணிக்கை செய்யும் இடத்தை அடிவாரத்திற்கு மாற்றியிருக்கிறார்கள். இங்கே இலவச கழிப்பறையும் காவல் உதவி மையமும் முதலுதவி முதலுதவி மையமும் புதிதாக நிறுவியிருக்கிறார்கள். இவை அனைத்தும் வரவேற்கத்தக்க நல்ல விஷயம். முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு பாம்பாட்டி சித்தரின் அருளையும் பெற்றுவிட்டு சிறிது நேரம் தியானம் செய்துவிட்டு நாம் கீழிறங்கினோம். மேலே வாகனங்கள் நிறுத்துமிடம் இல்லாமல் ஆங்காங்கே வழிகளில் நிறுத்தியிருந்தார்கள். இன்னும் கூட்டம் மேலேறிக்கொண்டே இருந்தது.
நல்ல கூட்ட நெரிசல். இது முருகனின் ஏழாம் படை வீடு என்றும் அழைக்கப்படுகிறது. ஆறு படை வீடுகளுக்கும் சென்றுவிட்டு ஏழாவது படை வீடாக இங்கு வந்து செல்வோரும் இருக்கிறார்கள். ஒரு புத்திசாலி எதிர் திசையில் அவரது வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்தார். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.